புவனேஸ்வரிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் விரைவு ரயிலில் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ரயில்வே போலீசார் நடத்திய கூட்டாய்வு சோதனையில் வட மாநிலத்தவர்களால் கடத்தி வரப்பட்ட அரசால் தடை செய்யப்பட்ட பத்து கிலோ குட்கா, நான்கு புள்ளி ஐந்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து அதிரடி நடவடிக்கை எடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட குட்கா போதைப் பொருட்கள், கஞ்சா, வெளிமாநில மதுபாட்டில்கள் விற்பனையை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வடமாநிலத்திலிருந்து ரயிலில் போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவதை தடுக்கும் வகையில் மாவட்ட மதுவிலக்கு போலீசார், ரயில்வே போலீசார் ஒத்துழைப்புடன் ரயிலில் சோதனை நடத்தினர். ரயில்வே இருப்பு பாதை காவல் ஆய்வாளர் சிவவடிவேல் மற்றும் மதுவிலக்கு காவல் ஆய்வாளர்கள் அன்னை அபிராமி, ஜெயா தலைமையில் போலீசார் புவனேஸ்வரிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் விரைவு ரயிலில் சீர்காழியில் ஏறி வட மாநிலத்தவர்கள் அதிகளவில் பயணம் செய்த முன்பதிவில்லா பெட்டியில் சோதனை நடத்தினர். இதில் கேட்பாரற்று கிடந்த இரண்டு பைகளில் அரசால் தடை செய்யப்பட்ட பத்து கிலோ எடையில் மூன்று லட்சம் மதிப்பிலான ஹான்ஸ், கூலிப் போன்ற குட்கா போதைப் பொருட்கள் மற்றும் நான்கு புள்ளி ஐந்து கிலோ கஞ்சாவை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்தனர். மாவட்ட மதுவிலக்கு டிஎஸ்பியாக பொறுப்பேற்ற சுந்தரேசன் தன் அதிரடி நடவடிக்கையால் ஆறு மாதத்தில் வெளிமாநில மதுபாட்டில்கள், சாராயம், கஞ்சா, குட்கா போன்ற போதைப் பொருட்களை கடத்தி வந்து விற்பனை செய்த தொள்ளாயிரம் பேர் மீது வழக்கு பதிவு செய்து நானூற்றுக்கும் மேற்பட்டோர்களை சிறைக்கு அனுப்பி போதைப் பொருட்களை கடத்தி வந்து விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வருவது பொதுமக்களின் பாராட்டை பெற்றுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.